வணக்கம்ப்பா. நம்ம வல்லினம் மிகும் மிகா இடங்கள்ல இன்றைக்கி மூணாவது பார்ட் பார்க்கலாம். இப்போ தொகைகளை வச்சு, அதாவது வேற்றுமை தொகைகளை வச்சு அதில் பார்த்தோம் அப்படின்னா ஆறாம் வேற்றுமையிலையும் ஏழாம் வேற்றுமை தொகையிலையும் நம்மளுக்கு வந்து என்ன வரும்னா வல்லினம் மிகும். அதாவது அது அப்படிங்கிறது உடைய அது அப்படிங்கிற மீனிங்கில் வர்றது தான் ஆறாம் வேற்றுமை தொகை. ஏழாம் வேற்றுமை தொகை அப்படிங்கிறது கண். ஓகேவா? ஐயால் கூயின் அது கண் சொல்கிறோம் இல்லையா, அந்த கண்ணில் முடிகிறது. குடியின் கண் பிறந்தார் அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல கண்ணுங்கிறது ஏழாம் வேற்றுமை தொகை மறைந்து வந்திருக்கனால அதை தொகைன்னு சொல்கிறோம். தாமரைனது பூ, அப்போ அது அப்படிங்கிறத நம்ம இதை எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ அப்போ ஆறாம் வேற்றுமை தொகையிலையும் ஏழாம் வேற்றுமை தொகையிலையும் வல்லினம் மிகும். அதே மாதிரி பண்பு தொகையில் வல்லினம் மிகும். பண்பு தொகை நம்ம தெரியும், வட்டப்பாறை, வட்டம் போன்ற பாறை, அந்த போன்றங்கிற உருபு மறைஞ்சிருந்தா அது வந்து பண்பு தொகைன்னு சொல்கிறோம். அப்போ வட்டம் போன்ற பாறைன்றதான் வட்டப்பாறை. ஸோ இந்த இடத்துல வல்லினம் மிகும். இம்மு வந்து இப்பா மாறும். இதுக்கு இருக்கக்கூடிய வல்லினெழுத்தை ஒத்து இந்த இம்மு இப்பா மாறிடும். அடுத்து இரு பெயரோட்டு பண்பு தொகை. இந்த இரு பெயரோட்டு பண்பு தொகைனா நம்ம சின்ன பிள்ளையில சொல்லுங்க, சின்னது எல்லாமே பாக்ஸ் டப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. பாக்ஸ்னாலும் ஒன்று தான், டப்பானாலும் ஒன்று தான். நம்ம அப்படியே பண்ண பட்டானா அந்த மாதிரி சொல்கிறோம்ல, அந்த மாதிரி ஒரு வார்த்தை தான். சாரை பாம்பு. இப்போ சாரைங்கிறது பாம்புல ஒரு ரகம்தான். இதில் அந்த பாம்புங்கிறதையும் மென்ஷன் பண்ணுறோம். மல்லிகைப்பூ, அதாவது பொது பெயர், பொதுவான பெயர் பின்னாடியும் அதை ஸ்பெசிஃபிக்காக சொல்லக்கூடிய பெயர் முன்னாடியும் வந்தால் அது இரு பெயரொட்டு பண்பு தொகை. அப்போ சாரை கூட்டல் பாம்பு, சாரை பாம்பு இப்போ தான் போடுறோம். ஓகேவா? மல்லிகை கூட்டல் பூ, மல்லிகை பூ இப்போ வரணும். ஓகே. அடுத்து உவமை தொகை. உவமை தொகை நமக்கு தெரியும், ஒன்றோட ஒன்று கம்பேர் பண்ணும்போது நம்ம சொல்லுவோம். அப்போ மலர் கூட்டல் கண், அவ கண் வந்து மலர் போன்று இருந்தது, மலரை ஒத்து இருந்தது, கயல் கண் அப்படி மீன் மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்கிற இடத்துல உவமை தொகை. உன்னோட கம்பேர் பண்ணி அதை சிறப்பிச்சு சொல்கிறத பெரும்பாலும் சொல்லுவோம். சில சமயம் இழிவுபடுத்தி சொல்கிற இடங்களையும் பயன்படுத்துவோம். கர்ணனை போல வாழ்ந்தாங்க, அர்ஜுனன் போல வீரமாக இருந்தார், தர்மரை போல உத்தமராக இருந்தார் அப்படின்னு நம்ம சொல்கிறது எல்லாமே ஒரு உவமை தான். ஸோ அப்போ உவமை தொகையில் வல்லினம் மிகும். மலர் கூட்டல் கண், அதாவது மலர் போன்ற கண். அப்போ மலர் கூட்டல் கண்ணுன்னு சொல்லும்போது இந்த இடத்துல இக்கு வரும். இந்த பண்பு தொகையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சினை குணம் தொழில் அப்படின்னு பண்பு தொகையை பொறுத்த வரைக்கும் ஒரு 6 விதத்தில் சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ ஒரு குணம் அடிப்படையிலோ வடிவம் அடிப்படையிலையோ, ஆமாம், குணம் வடிவம் அடிப்படையில் நம்ம வந்துட்டு இந்த பண்பு தொகையை சொல்லலாம். ஓகேவா? அப்போ போன்றங்கிற உறுப்பை தாண்டி வட்டம் கூட்டல் பாறை, வட்டம்ங்கிறது வடிவம், அந்த இடத்துல அப்போ வட்டப்பாறை. ஒருத்தரோட பண்பையோ கலரையோ இல்லை குணத்தையோ இந்த மாதிரி ஷேப்பையோ இந்த மாதிரி சொல்லும்போது அது பண்பு தொகையாக இருக்கும். ஓகே, சரி. அடுத்து இதில் எங்கே வராது அப்படின்னு பார்த்தோம்னா 6லையும் 7ல மட்டும் வேற்றுமை தொகையில் வரும். இரண்டாம் வேற்றுமை தொகையில் வராது, ஆனால் இரண்டாம் வேற்றுமை விரியில் வரும். ஓகேவா? அது மாதிரி சில ஆறாம் வேற்றுமை தொகைகளையும் வராது. அது எப்போ அப்படின்னா நிலைமொழியில் வந்து உயர்திணையாக அமையும் பொழுது அந்த தொடர் ஆறாம் வேற்றுமை தொகையாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல வராது.
ஓகே, பொதுவாக நம்ம என்ன சொன்னோம், ஆறாம் வேற்றுமை தொகையில் வரும் அப்படின்னு சொன்னோம். தாமரை என்னது பூ அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த நிலைமொழி, இது நிலைமொழி, இது வருமொழி. இதில் நிலைமொழியில் வந்து ஒரு உயர்திணை, அப்போ மனிதர்களை சொல்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி எழுத்தாக இருக்கும் பொழுது இந்த இடத்துல என்ன வராது, வல்லினம் மிகாது. இரண்டாம் வேற்றுமை தொகைன்னு சொல்லும்போது நீரை குடித்தான், நீர் கூட்டல் குடித்தான், நீரை குடித்தான் இருக்கணும். ஆனால் நம்ம பொதுவாக விரித்து எழுதும்போது அந்த இடத்துல வல்லினம் மிகும். ஆனால் இங்கே தொகையாக எழுதும்போது வல்லினம் மிகாது. அதே மாதிரி பண்பு தொகையில் வல்லினம் மிகும், வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. ஊறுகாய், இப்போ இது நம்ம எப்படி சொல்லலாம், ஊறுகின்ற காய், ஊறும் காய், ஊறிய காய் அப்படின்னு சொல்லி மூணு இடத்துக்கும் நம்ம இதை பொருத்தலாம், மூணு காலங்களுக்கும் பொருத்தலாம். அப்படி இருந்தால் அது வந்து வினைத்தொகை. உம்மை தொகை, உம்முங்கிற எழுத்து மறைஞ்சிரும். பசுவும் கன்றும் போல பசு கன்று, தாயும் தந்தையும் அப்படிங்கிறதுக்கு போல தாய் தந்தை. அப்படி அந்த உம்முங்கிற எழுத்து மறைஞ்சிருந்தா அதை வந்து உம்மை தொகைன்னு சொல்கிறோம். அப்போ பண்பு தொகையில் வல்லினம் மிகும், வினை தொகையில் வல்லினம் மிகாது. உவமை தொகையில் வல்லினம் மிகும், உம்மை தொகையில் வல்லினம் மிகாது. ஸோ இதை கொஞ்சம் இப்படி கம்பேர் பண்ணி படித்தோம்னா நம்மளுக்கு மறக்காது. ஓகே, thank you. அடுத்ததை பார்ப்போம். Thank you.